இன்றைக்கி இளநீர் பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு தான் இளநீர் வந்து முத்தந்தான் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பாருங்கள், வழுக்கையாக, அதாவது பாதி வழுக்க பாதி தேங்காய், அந்த மாதிரி முத்தந்து இருக்கக்கூடாது. இளநீர் தேங்காய் இளநீர் எல்லாம் நோண்டி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அதாவது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நம்ம பாயாசம் சாப்பிட்றப்ப முந்திரி அடிப்படும் இல்லையா, அந்த மாதிரி இது சாப்பிட்றப்ப இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸு நம்ம சாப்பிட்றப்ப பல்லில் அடிப்படுறப்ப நல்லா ருசியாகவும் இருக்கும். அடுப்பில் வைக்கக்கூடாது. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். இளநீர் நல்லா குழ நம்ம அரைச்சிக்கிட்டோம். இப்போ நம்ம கிளாஸில் வந்து சர்க்கரை தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது வந்து இளநீரும் தேங்காய் பாலும், அதாவது தேங்காய் வழுக்க, இது வந்து நம்ம காய்ச்சின ஆற வச்ச பால், நம்ம இப்படியும் சேர்த்து குடிக்கலாம். இப்போ நம்ம ஏலக்காய் கொஞ்சம் தட்டியிருக்கேன். ஏலக்காய் சர்க்கரையோட அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து முந்திரி கூட, அதாவது எதுவுமே அடுப்பில் வைக்கக்கூடாது. அப்படியே முந்திரி கூட பச்சையாக நம்ம கிள்ளி மேலே போட்டு நம்ம இஷ்டம்தான் அது. இப்போ பாருங்கள், இந்த இளநீர் பாயாசம் குடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட வியாதிகள் அத்தனையும் போகுது. அதாவது அலர்ஜி, தொண்டை எரிச்சல், தொண்டை புண்ணு, வாய் புண்ணு, அதாவது நாக்கில் புண்ணு இருக்கும் பாருங்க, அதெல்லாம் நம்மளுக்கு போயிடும். இந்த மாதிரி நம்ம வந்து தினந்தோறும் குடிக்கலன்னு வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அப்படி இளநீர் தான் எடுத்து நம்ம குடிக்கணுன்ட்டு இல்லை, நம்மளுக்கு இளநீர் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம வச்சு குடிக்கலாம். அந்த இளநீர் வழுக்கையை வந்து நம்ம அரைச்சி இந்த மாதிரி இளநீர் கூட சேர்த்து நம்ம குடிக்கலாம். அப்படி இளநீர் இல்லாத சமயத்தில் நம்ம தேங்காய், நம்ம நார்மலாக உடைப்போம் பார்த்திங்கன்னா, அந்த தேங்காய் ஒரு தேங்காய் நம்ம 2 பேரும் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அந்த 2 கிளாஸுக்கு வந்து நம்ம நல்லா அடித்து வடிகட்டிட்டு அதுக்கு சர்க்கரைலாம் போடணுன்னு அவசியம் இல்லை, நம்ம அப்படியே குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கிறப்ப நம்ம வயிறு சம்மந்தப்பட்டது, நம்ம அந்த புண்ணு சொல்லுவாங்களே அலர்ஜி, அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்காது. வயிறு குளுமையாக இருக்கும். அதெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குடித்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இளநீர் பாயாசம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம பாலாக பண்ணியிருக்கோம்.
பசங்களும் விரும்பி குடிப்பாங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவங்களே உங்களை கேட்பாங்க இளநீர் பாயசம் செஞ்சு கொடுங்கன்னு. சூப்பராக இருக்கும். உங்கள் விருப்பந்தாங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறதும் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறதும். வாங்க குளு குளுன்னு இளநீர் பாயசம் சாப்பிட்லாம்.